இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பட்டை வச்சிருக்கிறார். வாங்கோ, அந்த தண்ணி இறைக்கிற பட்டை வாங்க, எப்படி இருக்கு. இப்போ நான் வந்து இந்த ஐயாண்ட தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன ஐயா?
சின்ன ராஜான்னு சொல்கிறேன், நாராயணன் சொல்கிறேன்.
நாகராயன்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து வரணிலான் இருக்கிறீங்களோ?
ஆ.
நீங்கள் வந்து எத்தனை வருஷம் இங்கே வந்து தோட்டம் செய்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, ஐயா வந்து இதில் வந்து இப்போ வச்சிருக்கிறார். இதுலேயும் வந்து பைத்தை வச்சிருக்கார். அது கொஞ்சம் வளர்ந்துட்டு பைத்தை அது காய்க்குது, காய் தரப்போகுது, அதாவது பூத்துட்டுது. இது வந்து இப்போ தான் வந்து இது வந்து வச்சிருக்கிறார். இது வச்சு எத்தனை நாள் தான் கூடிய பார்ப்போம். ஏன் ஐயா அப்படி நூல் நூல் அடித்து தடி ஊற்றிருக்கீங்க, என்னத்துக்காண்டி?
இப்படி கௌரவம்.
ஆ, கவர் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, இப்போ வந்து ஐயா வந்து இதில் இந்த இந்த துறவு மூலமாக தான் வந்து இதான் வந்து துறவுன்னு சொல்கிறது. இது வந்து பண்டைய காலத்துலேருந்து இப்போ வந்து இதை தான் துறவுன்னு சொல்கிறது. இந்த துறவு மூலமாக தான் வந்து ஐயா வந்து இதுக்கு வந்து தண்ணீர் இறைக்கிறார். இந்த பைத்தம் பைத்தம் தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது அந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்குள்ளே நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்னா வரணி குடம்பியன் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இங்கே வந்து இப்போ பைத்த நிறைய தோட்டங்கள் வச்சிருக்கீங்கன்னா இப்போ வந்து இங்கே வந்து மெயினாக வந்து பைத்தம் பைத்து தான் வந்து இங்கே வந்து மெயினாக செய்கிற வேலை. அப்போ நாங்கள் வந்து பைத்த தோட்டத்தை வந்து பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து அந்த ஐயா வந்து செய்கிற பைத்த தோட்டம். பைத்திய பாருங்க, இப்படி இப்போ தான் வந்து வச்சு ஒரு பெருசாக வளர்ந்து கொண்டு வருது பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வந்து விடிய த வந்து பைத்த தோட்டத்துக்கு வந்து இப்போ விடிய வந்து தண்ணி விட்டுருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். விடிய இப்போ நான் விடிய வந்தது இப்போ வந்து ஒன்பதரை நேரம், ஒன்பதரை தான் வந்திருக்கிறேன். கொஞ்சம் வெயிலாமல் இருக்குது. பாருங்க, இங்கே ஒரு நேர் ஒரு பாத்தியை அடித்து நேராக வச்சிருக்கீங்க. நேருக்கு நிற்கிது பைத்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவரான் இந்த தோட்டத்தின் உரிமையாளர். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ நாங்கள் வந்து நிற்கிற வந்து தனவாலசிங்கம் ஐயான்ற தோட்டம். இதை விட குடம்பியன் எவிடம் ஐயா?
உடமையன் வரேன்.
கு வரணி குடம்பியன்.
ஓ,
நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே தோட்டம் செய்கிறீங்க?
இது ஐயா எங்களுடைய அப்பா அப்பா காலத்தில் இந்த எண்பது வருஷ தொடங்க தொடங்கி
தோட்டம் செய்கிறீங்க. என்னென்ன பயிர் கூட வைக்கிறீங்க நீங்கள்?
இதுக்குள்ள கூடுதலாக பைத்தங்குடி, கவுப்பி, மிளகாக்கண்டு மிளகாக்கண்டு பைத்தங்குடி தொடர்ந்து செய்வோம்.
பைத்தங்கொடி, கவுப்பி, மிளகாக்கண்டு. ஆ, பைத்தங்கொடி தான் கூட செய்கிறீங்க.
ஓ, பன்னெண்டு மாதம்
என்னத்துக்காண்டி அது பைத்தங்கொடியை நீங்கள் அதிக அளவில் செய்கிறீங்க?
இஞ்சி பைத்தங்குடி கொஞ்சம் லாபம் கூட, அதால் வேணும்.
ஆ, இப்போ பைத்தங்கொடி வந்து எத்தனை மாதத்தில் நல்ல விளைச்சல் தரும்?
அம்மா ஐம்பத்தஞ்சு நாளையால் தரும். ஓ, நட்டு ஐம்பத்தஞ்சு அறுபது நாளில் விளைச்சல் தருத்தரும்.
ஐம்பத்தஞ்சு நாளையால் தரும். ஆ, நீங்கள் இது பைத்தங்கொடி வந்து இப்படியே கீழே படர விடுற நீங்களோ இல்லையாண்டா?
இல்லை இல்லை, பொங்கல் அந்த அது மாதிரி அலம்பல் நட்டு அலம்பல் குத்தி போகிறோம்.
ஆ, அலம்பல் குத்தணும்.
இதனை குத்த போகிறோம்.
ஆ, அங்கே அது அந்த தொங்கலில் நிற்கிறதும் பைத்தங்கொடி தானோ?
பைத்தங்குடி அதுவும் பைத்தங்குடி.
ஆ, இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இது வந்து பெரிய ஒரு தோட்டம். பாருங்க இப்படி பெரிய தோட்டம் உண்டு. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பைத்தங்குடி தான். நீங்கள் வேறு எங்கே வேறு இட இதில் இந்த காணியை விட வேறு எங்கே தோட்டம் செய்கிறீங்களோ?
இல்லை இல்லை, இதெல்லாம் தொடரும், இது மட்டும்தான்.
இது மட்டும்தான். ஆ, வாங்க உள்ள தோட்டத்தை தொடர்ந்து பயணிப்போம்.
இப்போ இந்த பைத்தங்குடி வைக்கிறதுக்கு முன்னுக்கு ஐயா வேறு என்ன பயிர் வச்சுருந்தீங்க இதுக்கு முதல்?
இதுக்கு முதல் இதில் கவுப்பின்ன்றது கவுப்பின்.
கவுப்பின்ன்றதா? வேறு அதுக்கு முதல்
அதுக்கு முதல்ல ஒன்றும் செய்யல. அது இப்போ எம் கவுப்பின்ன்றது கவுப்பின்ன்ற பிறகு இப்போ திருப்பி முடிஞ்சு பைத்த வச்சுருக்கோம்.
பைத்தா வச்சிருக்கு. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அவர் வந்து முதல் வந்து கவுப்பி வச்சுருந்தாராம். அதுக்கு முதல் வந்து அதுக்கு முதல் என்ன வச்சுருந்தீங்க?
கவுப்பி பிறகு அதுக்கு பிறகு தான் பைத்தம்.
ஆ அதுக்கு பிறகு பைத்தங்குடி. முதல் கவுப்பி வச்சுருந்தாராம். இப்போ அதுக்கு பிறகு பைத்தங்குடி வச்சுருக்காராம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து அந்த ஐயாண்ட தோட்டம். பாருங்க, ஒரு ஒரு பா நேருக்கு ஒரு லைனில் வச்சுக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இதான் வந்து அந்த ஐயாண்ட பைத்தங்கொடி. இஞ்சால வந்து இடையில வாழையிலும் வச்சிருக்கிறார். சும்மா தோட்டம். இப்போ இது வந்து எத்தனை நாள் எத்தனை நாள் வச்சு?
இது நம்ம இப்போ காய்க்க போகுது. என்ன இப்போ ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
ஓ, பூக்க தொடங்கிடுது.
பூக்கதான்.
ஓ
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, இதான் வந்து இங்கே பைத்தங்குடி பூ பைத்தை பூத்துருக்கான். இனி வந்து காய்க்க போதான். இஞ்சால அடுத்த மற்ற பைத்தியம் பூத்துருக்குது.
ஓ
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து பைத்தம்பூ. பைத்தை வந்து பூத்துருக்கு. இனி வந்து பைத்தை வந்து காய்க்க போதாம். அப்போ அது வந்து நீ அலம்பல் குத்தி, இதுக்கு வந்து அலம்பல் குத்தினா வந்து நீ காயை நீங்கள் வந்து காய்க்க வந்து காய்க்கும். அது அலம்பல்ன்றது வந்து அது மாதிரி ஒரு தடி, அப்படி நாவல் தடிகளை வெட்டி பை ஒவ்வொரு பைத்தைக்கு கீழேயும் குத்தி விட்டால் அதில் வந்து இந்த பைத்தை வந்து படருமா. அது படரும் மூலமாக அதில் வந்து காய்க்கும். பக்கு நிலத்தில் படர்ந்தா நிலத்திலேயே காய் வந்துருமன்ற மாதிரி, அதால் அலம்பல் குத்தி விட்டால் அலம்பல்லையே காய்க்கும்ன்ற மாதிரி அந்த ஐயா வந்து சொல்கிறார். வாங்கோ தொடர்ந்து அங்கால. அது எத்தனை மாதம் ஐயா அந்த பயிர் வச்சு?
அது இப்போ ஒரு மாதம்.
ஒரு மாதம்.
ஓ,
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, ஐயா வந்து இதில் வந்து இப்போ வச்சிருக்கிறார். இதுலேயும் வந்து பைத்தை வச்சிருக்கார். அது கொஞ்சம் வளர்ந்துட்டு பைத்தை அது காய்க்குது, காய் தரப்போகுது, அதாவது பூத்துட்டுது. இது வந்து இப்போ தான் வந்து இது வந்து வச்சிருக்கிறார். இது வச்சு எத்தனை நாள் ஐயா? ஒரு மாதம். அது
அது அறுபது அறுபது ஐம்பத்தஞ்சு அறுபது நாள்.
ஆ அது வந்து ரெண்டு மாதம் ஆகுது. இது வந்து இப்போ வச்சு ஒரு மாதம் தான்.
ஓ,
ஒரு மாதத்தில் வந்து இதே அளவில் நிற்கிது பாருங்க. இவ்வளவு சின்ன சைஸாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படித்தான் வந்து ஒரு மாத பயிர் வந்து காணப்படும். ஒரு மாத பைத்தம் பயிர் வந்து காணப்படும். இப்போ நீங்கள் வந்து இந்த பைத்தங்கொடியாத உங்களுக்கு ஒரு போகம் செய்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்?
வந்து தம்பி ஒரு ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம் பேர் அண்ணளவா ரெண்டு லட்சம் தான்.
ஓ, ரெண்டு லட்சம்.
அப்படி சின்ன செய்தபடியா.
ஓ,
இப்போ பெருசாக செய்தால் இதோட அதிக லாபம் கிடைக்கும்.
அதே
இதுக்கு என்ன மாதிரி நேரம் என்ன மாதிரி உங்களுக்கு காலங்களை எவ்வளோ செலவழிக்கும்?
காலங்கள் காலமே இப்போ காலமே ஆறு மணிக்கு வந்தால் தான் ஃபுல்லாக நாங்கள் வேறு.
நீங்கள் தோட்டத்தோட தான் ஃபுல்லாகவே மினக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இதுவெல்லாம் இந்த பப்புகளால் வந்து ஐயா வந்து தண்ணி விடுறவர். ஐயா இங்கே இங்கே இஞ்சால தான் ஐயா இந்த கிணறு அங்கே கிடக்கு கிணறு திரவு.
ஓ, கிணறு அங்கே திருவாவு.
ஆ வாங்க அதே மாதிரி போய் பார்ப்போம்.
ஆமாம். ஆ,
அங்கே இருந்தால் பப்பு வருது. இருக்கான் துறவு. ஆமாம் ஐயா துறவுலே இருந்தானா தண்ணி இறைக்கிறவரா. வாங்க போய் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது துறவன்ட்டு. இப்போ வந்து இப்படிப்பட்ட இதுகளை வந்து பார்க்குறது வந்து மிக மிக அரிது. கூடுதலாக வந்து இப்போ எல்லோரும் வந்து குழாய் கிணறுகளை தான் பயன்படுத்துகிறவையல். இப்படிப்பட்ட இடங்களை வந்து பார்க்குறது வந்து மிக மிக அரிது.
முதக்கா அதான்
இதுதான் துறவு. இதைத்தான் மக்களே துறவுன்னு சொல்கிறவே. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்காண்டு. ஐயா பாருங்க, வாட்டப்பம் வச்சு எப்படி இறைக்கிறாருண்டு. இதில் இருந்து கீழே வந்து போக போக நல்லா பள்ளமாக போய் கொண்டிருக்கு. இந்த துறவில் இருந்தான் மக்களே ஐயா வந்து பைத்தங்குடிக்கு வந்து நீர் இறைக்கிறவர். ஒரு நாள் தண்ணி இறைக்கிறவராம். காலமாக பின்னீரம் மட்டும் மாறி மாறி இறைக்கிறவராம். இதைத்தான் துறவுன்னு சொல்கிறது. இது வந்து வரணி குடம்பியனில் இருக்கிற இந்த துறவை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா வரம்பி வரணி குடம்பியனுக்கு வந்தீங்கன்னா அதை வந்து பார்வையிடலாம். இது இங்கே கீழே இருந்து மேலான இழுக்குமே வாட்டம்.
அது இப்போ வத்தி கொண்டு கொடுத்தது இல்லையா தண்ணி இஞ்சி நிற்கும் மாதிரி இவ்வளோ நிற்கும்.
ஆ, இங்கே இது இவ்வளோ காணிக்கிறதே வாட்டப்பம் பச்சை இடம் காணிக்கும்.
ஓ, அவங்க மட்டும் நிற்கும், இந்த இவ்வளோ மட்டும் நிற்கும்.
ஆ, பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்த வந்து துறவு துறவுல இருந்தால் இப்போ ஐயா வந்து தண்ணி இறைக்கிறாராம். அது வந்து இப்போ வந்து காணல் டைம் வந்து, அதாவது கடும் வெக்கையான டைம், அதால் வந்து தண்ணி வந்து குறைவாக காணப்படுது. இல்லைன்னா அந்த நீர் இறைக்கிற இயந்திரம் இயந்திரம் வைத்த அளவு தூரத்தில் வந்து நீர் வந்து காணப்படுமா. ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இப்போ நான் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் முதல் பார்த்த பைத்தந்தோட்டத்துக்கு அடுத்த ஆப்போசிட்டாக இன்னொரு தோட்டம் ஒன்று இருக்கான். அது வந்து எதிர் திசையில் இன்னொரு தோட்டம் இருக்குது. அதுவும் வந்து பைத்தந்தோட்டம் தான். அது வந்து இப்போ தான் வந்து வச்சிருக்கணும். வாங்க அதையும் போய் தொடர்ந்து காணொலிகளை போய் பார்ப்போம். இப்போ நான் வந்து பயணிச்சு இருக்கேன். இது வந்து ஒரு தென்னந்தோப்புக்கு வந்திருக்கேன். வரணியில் இருக்க தென்னந்தோப்பு ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இதுக்கு தென்னந்தோப்புக்கு பக்கத்தில் தான் அந்த பைத்தந்தோ பைத்தங்குடி இது இருக்குது, பைத்த தோட்டமும். வாங்க தொடர்ந்து காணொலிகளை போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தென்னந்தோப்பு, இது வந்து பெரிய ஒரு தென்னந்தோப்பு. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த பெரிய தென்னந்தோப்புக்கு நடுவுலேயே பைத்தந்தோட்டம் வந்து வச்சிருக்கணும். பைத்த தோட்டம் பாருங்க. வாங்க அதையும் போய் பார்ப்போம். அது வந்து அந்த பைத்த தோட்டம் வந்து காய்ச்சி ஃபுல்லாக வந்து எல்லாம் இப்போ வந்து பைத்தை வந்து ஆஞ்சி இப்போ வந்து பட்டு கொண்டு போகிற நிலைக்கு வந்துட்டுது. அது வந்து ஓய்வடைஞ்சிட்டு காய்ச்சி ஓய்வடைஞ்சிட்டு அந்த காயை வந்து இதான் வந்து அந்த அலம்பல் குத்தி இப்போ சின்னனாக இருக்கிற பைத்தை வந்து இப்படி இப்படி அந்த நாவல் நாவல் தடிகளை வந்து அலம்பல்னு சொல்கிறது. அந்த நாவல் தடிகளை வந்து குத்தி விட்டால் இல்லை வேறு வேறு தடிகள்ண்டா அதில் அலம்பல்னு சொல்கிறது. அதில் குத்தி விட்டிங்கன்னா அதில் வந்து படர்ந்து இப்படி இப்படி காய் வந்து இப்படி காய்ச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் காய்ச்சிருக்கும். பைத்தங்க இப்படி வந்து இதில் வந்து தொங்கி கொண்டிருக்கும். இது வந்து ஆயச்சுவம். அதாவது வந்து பைத்தையை வந்து இப்போ கட்டுறதுக்கு வந்து சுகம். இது நிலத்தில் படர்ந்துருந்தால் வந்து இதை வந்து கட்டுறதுக்கு வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை வந்து நீங்கள் இப்போ இப்படி அலம்பல்ல குத்தி விடுறது மூலமாக இது வந்து கா காயாய் சுகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி இதுவும் வந்து ஒரு அலம்பில் வந்து ஒரு நீராக கட்டி கட்டி விட்டுருக்கணும் பாருங்க. இடையில ஆக்கள் நடந்து இது வந்து வேக்கால் எல்லாம் பெறுது. இதுக்களால் வந்து நீர்கள் இறைக்கலாம். இது வந்து காய்ச்சி காய்ச்சி ஓய்வு அடைஞ்சிட்டு வாங்க தொடர்ந்து இப்போ இந்த ஐயா ஒரு ஐயாண்ட தோட்டத்துக்கு போவோம். ஐயா வந்து இப்போ வச்சுருக்கிறார் வங்கால இந்தியாவில் மற்ற பக்கம் தென்னந்தோப்புக்கு அருகாமையில் இருக்குது. வாங்க கொஞ்சம் தென்னையில் வந்து தேங்காயெல்லாம் பிடுங்கி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே இருந்து இதில் வந்து தேங்காயெல்லாம் பிடுங்கி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் நம்ம வந்து போகணும் ஐயா தோட்டத்துக்கு. ஐயா வந்து போய் கொண்டு அதில் போய் கொண்டிருக்க அவர் தான் வந்து இந்த தோட்டத்தின் உரிமையாளர். அதில் வந்து அந்த கொடி அலம்பல் அலம்பலுக்கு பதிலாக ஐயா வந்து தடி ஊண்டி அதில் வந்து நூலால் இழுத்து கட்டியிருக்கிறார். இது வந்து இன்னும் ஒரு சிறந்த ஒரு செயல்முறை பைத்தங்குடி படறதுக்கு. அலம்பல் அலம்பல் வந்து நிறைய கட்டுக்கட்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை, தடிகளை ஊண்டி நேரான ஒரு வரிசையில் கட்டியிருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த படரேக்கை வந்து நீங்கள் அந்த நூல்லையே அப்படியே படர்ந்து பறந்து தடியில் ஏறி நூல்லையே படர்ந்து காய்களை காய் காய்க்கும். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பு கருகாமையில் தான் இப்போ வந்துட்டோம். வாங்கோ தோட்டத்துக்குள்ளே தொடர்ந்து பயணிப்போம். இந்தியாவில் வந்து நிறைய ஓலைகள் மட்டும் எல்லாம் பசலைக்காண்டி தென்னை கடியிலேயே வெட்டி வெட்டி போட்டிருக்கணும். தென்னையால் விழுற ஓலையெல்லாம் அப்படியே அதுக்கு மேலேயே போட்டிருக்கணும். தென்னையை சுற்றி சுற்றி பசலைக்காண்டி. இந்த ஐயாண்ட தோட்டத்தை தான் நாங்கள் வந்து நிற்கோம். இப்போ நாங்கள் வந்து இந்த ஐயாண்ட தோட்டத்தை தான் வந்திருக்கோம். வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன ஐயா?
சின்ன ராஜான்னு சொல்கிறேன், நாராயணன் சொல்கிறேன்.
நாகராயன்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து வரணிலான் இருக்கிறீங்களோ?
ஆ,
நீங்கள் வந்து எத்தனை வருஷம் இங்கே வந்து தோட்டம் செய்கிறீங்க?
இதுக்கு இப்போ ஏழு வரையும்
ஏழு வருஷமாக செய்கிறீங்க. பைத்தங்குடி மட்டும்தான் நீங்கள் செய்கிறது இல்லை மாறிக்கிட்டே தக்காளி?
மாதிரி தக்காளி இருக்கும்.
அது தக்காளி முடிய
தக்காளிக்கு இந்த வைத்த மொழி
திருப்பி பைத்தங்க பைத்தங்குடி தான் கூட வைக்கணும்.
அங்கே வைக்கலாம்.
என்னத்துக்காண்டி வரணி பகுதியில் வந்து அதிகளவான பைத்தங்குடியை வந்து நடுறவே?
அங்கே லேஸ் லேசும் மற்ற பூஜை அதுகளுக்கு தண்ணி சமாளிக்காது.
ஆ சுவ
இப்போ இப்போ திருவிழா தண்ணி இல்லை,
ஆ அதில் வந்து பைத்தங்குடின்னா அதிக தண்ணி தேவைப்படாது அப்படியோ?
அது தண்ணி தேவைப்படும்.
ஆ இப்போ வந்து இந்த நீங்கள் வந்து பைத்தங்குடி செய்கிறோட உங்களுக்கு வந்து அதிகளவான லாபம் கிடைக்குமா இல்லை குறைந்த அளவான லாபம் கிடைக்குமா?
அது அளவான எல்லாம் தான் வரும் தொழிலும்.
இப்போ அளவான லாபம் எவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்க உங்களோட லாபம்?
அப்படி அரைக்கிற வழி வரும்.
அரைக்கிற எவ்வளவு ஒரு அனளவாக சொல்லுங்க உங்களோட பதில பாப்போம்.
ஒரு காய்ச்சல் வாங்கிட்டா கிலோ கணக்கில் பார்த்தாலும் எங்களுக்கு ஒரு சந்தைக்கு
ஆ
நூறுரூவா வித்துட்டால் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரம் ஐயாயிரம் இல்லை ஐயாயிரம் வரும். அது சொல்லி அது நானூறுரூவா விற்றாலும் அப்படியே வந்துடும்.
ஐயாயிரம் வரும். ஆ ஆ நானூறுரூவா விற்றா.
அந்த பைத்தங்காய் காய்ச்சி இப்போ இப்போ மெலிஞ்சிது.
இப்போ என்ன விலை போகுது பைத்தங்க? இப்போ மலிஞ்சிட்டு என்ன விலை கிலோ?
இப்போ எண்பது ஐம்பது
எண்பது ரூபா ஐம்பது ரூபா கிலோ.
இந்த மாதம் முடியா வெளியே வரும்.
ஆ இந்த மாதிரி முடிய விலை ஏறும்.
இனி அந்த வயல் வழியாக நிற்கிறது வயலே போடுவினோம்.
ஆ ஆ நெல் இனி நெல் விதைக்கிற சீசன் என்றபடியா.
இப்போ எங்களை போய் அது வழியாக வயல் வழியாக தாட்டே விட்டுடிக்கணும்.
ஆ
இனி இப்போ நாங்கள் வேற வழி நான் இருக்கிற வழியாக இப்போ இங்கே காவலுக்கு ஆள் இருக்குது.
ஆ
அல்லாத தம்பி இது பார்க்க மாட்டேன், வெறும் விட்டுட்டு போகிறாள் தான்.
ஆ சரி சரி.
அதுபோல நீ அந்த வயலுக்கு வழிகிட்டால் ஆக்கள் இப்போ சம்பளத்துக்கு கூலிக்காரனே பிடிக்க இயலாது.
ஆ நட்டம் என்ன?
ரான்கள் இந்த வாரம் நாளைக்கு வருகணும்.
ஆ பேக்காட்டு வேணும்.
அவன் வேலையை அப்படி செய்ய இயலாது.
ஆ
மிஷின்காரனோ உண்டா அதுக்கு அந்த டைமில் நாங்கள் போய் வயலுக்கு நிற்போம்.
சரி ஐயா, நீங்கள் இப்போ தோட்டம் செய்ய வலிக்கிட்டு இப்போ எத்தனை வருஷம் வரும்?
ஏழு
ஏழு வருஷம். ஏழு ஏழு அதுக்கு மேலே என்ன வேலை செய்து நீங்கள்?
தோட்டம் தான் அவங்க போகிற வேறு அங்கெல்லாம்
வேறு இடத்துல தோட்டம் செய்து. ஆ இந்த இடத்துக்கு வந்து ஏழு வருஷம் ஆகுது.
அங்கே சொந்த காணிக்கை இருந்தால் இல்லை தென்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை
ஆ தென்னம்புல வந்துட்டு இது வந்து குத்தகை எடுத்து செய்கிறீங்களோ?
இவெல்லாம் குத்தையோ அது சொந்த காணி.
ஆ அது சொந்த காணி அங்கே அது அது அங்கால வச்சுருங்க. அந்த அது முங்கண்டானே அந்த காய்ச்சி ஒஞ்சி விடக்கிற பைத்தை.
ஆ அது அது எங்கடான் காணி அது. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ ஐயா அந்த தோட்டத்துக்கு வந்து வந்துட்டோம். வாங்கோ ஐயா, ஐயா அந்த பைத்தங்குடியை பார்ப்போம். ஏன் ஐயா அப்படி நூல் நூல் அடித்து தடி ஊற்றிருக்கீங்க, என்னத்துக்காண்டி?
எனக்கு இப்போ நான் இப்படி கவர் ஓடணும்.
ஆ கவர் போடணும். இப்படி போட்டுவிட்டா அது ஏறி மேலே
அது அது வழி ஏறி இது வழி ஏறி அப்படியே இருக்கணும்.
ஆ காய்க்கிற கா ஆயாச்சுவம் உங்களுக்கு.
காய்க்கும் அங்கே காய் ஆயிக்குவோம்.
ஆ ஆ நீங்கள் பாத்தி கட்ட இல்லையோ?
அன்னைக்கு பூஜ்ஜியம் ஐயாது பதினெட்டு ரூபாய் தான் கட்டம்.
இனித்தான் பாத்தி கட்ட போகிறீங்க. ஆ இப்போ வந்து கையால் தான் ஊற்றணும்.
இப்போ இனி பாத்தியை தான் ரப்பனி. இப்போ நினைச்சி போட்டு கொத்தி விட்டா சாரி விட்டாக்கு தடி ஊற்றியாச்சு.
ஆ ஆ
இனி இந்த நூலை ஓடி போட்டு பாத்தி கட்டினா கொஞ்சம் மிரிச்சு கிரிச்சு உழக்க வேண்டாம்.
ஆ அதுக்காண்டி இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஐயா இது எனித்தானம் வந்து ஐயா வந்து பாத்தி கட்ட போகிறேன்.
ம்
இப்போ வந்து கையால் தான் வந்து தண்ணி வந்து ஊற்றினோம். அதாவது வந்து பட்டையால், பண்டைய கால முறை பட்டையால் ஊற்றுறேன்னு சொல்கிறது. அதால் தான் வந்து இப்போ ஐயா வந்து தண்ணி ஊற்றி கொண்டு நிற்கிறார். இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி இருக்குண்டு பைத்தங்குடி. இனி வந்து இடையில இடையே கட்டுகள் மாதிரி படந்து கொண்டு போகுமா, மேலே படந்து கொண்டு போகுமா பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த தர பாத்தி கட்டி வாங்க.
ஓ அங்கே அந்த தர கட்டி கிடக்கு, அது காய்ச்ச கொஞ்சம் தர கட்டி கிடக்கு ஐயா.
அதே அதே பிள்ளைல கட்டணும். ஆ அதே அதே பிள்ளைல இங்கே கட்டுவோம்.
ஆ
இப்போ தடி ஊற்றி ஊற்றி மேலே நடக்கு.
இது துறவு வேணா ஐயா, துறவு இதான் வந்து ஐயாண்ட.
ஓ
இப்போ நாங்கள் வந்து ஐயாண்ட தோட்டத்தை வந்து பார்த்துட்டு இப்போ வந்து ஐயாண்ட பழைய தோட்டத்தடி போகிறோம். ஐயாண்ட பழைய தோட்டத்தடி போய் வாங்க தொடர்ந்து போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்ட ஐயாண்ட தோட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பட்டை வச்சிருக்கிறார். வாங்கோ அந்த தண்ணி இறக்கிற பட்டை வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். இதைத்தான் பட்டைன்னு சொல்கிறது. இது வந்து பண்டைய காலத்துலேருந்து.
ஆ
இப்போ இப்போ நீங்கள் இது பனை வழியால் இது என்ன பட்டை தான் வச்சிருக்கிறீங்களே என்ன?
ஆ
முதல்ல இப்போ வந்து அலுமினியத்துலேயே வந்துட்டല്ലോ.
அதுவும் செய்தில்லை.
ஆ அங்கடா
அது அது போயிலியா அது
தகர தகர ஆ அது புளியாது. ஆ இதுதான் வந்து அந்த தகர பட்டை. இது வந்து இப்போ இப்போத்தைய காலத்தில் இதைத்தான் பட்டைன்னு சொல்கிறவங்க.
தென்னம்பிள்ளை இறைக்கிற கொஞ்சம் எங்களுக்கு பயிர்
இது வந்து வெயிட்டாக அதை விட அது வெயிட் இல்லை, சுலபமாக இருக்கும் அந்த பட்டை.
அது தண்ணி கணக்கு வரும், நிற உறவு.
ஆ, நிற உறைவா?
இது பட்டை நிற கூட தண்ணி உறவு.
ஆ, பார்த்தீங்கன்னா எப்படி இழைச்சிருக்கான்னு தெரியும். இதான் பட்டைன்னு சொல்கிறது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இந்த ஐயா வந்து கூடுதலான வந்து பண்டைய ஆழ முறையை தான் இந்த ஐயா வந்து பின்பற்றுறாரு கூடுதலாக. பார்த்தீங்கன்னா இந்த பட்டையை வந்து அந்த தகரத்தில் அடித்த பட்டையை வந்து விரும்பையில் இது வந்து தண்ணி வந்து பொலிக்குமாம் இந்த பட்டையில் இதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துறாங்களே தண்ணி ஊற்ற.
ஊத்துறது அது அது சரியா டக்குன்னு சரிச்சு போகும்.
ஆ, அது சரிச்சா டக்குன்னு சரிச்சு போடுமா.
இது என்ன சும்மா அந்த பேனையால் வந்தவனே அவங்க எங்களை கணக்குக்கு ஒதுக்கி பண்ணிக்கலாம்.
ஆ, இது மாதிரி வெயிட்டும் இல்லை தானே இந்த பனையோலை பட்டை வந்து.
ஒரு வழி இல்லையே, அப்படி பாருங்க பாருங்க.
இதை வந்து வெயிட் இல்லை பார்த்தீங்கன்னா காற்று மாதிரி இருக்கு. பனை ஓலை பனை ஓலை அழைச்சபடியாக இது வந்து என்னண்டா ஐயா செய்கிற நீங்கள் இந்த பட்டை நீங்களா செய்யுது இல்லை?
நாங்கள் தான் செய்வோம். இங்கே எல்லாம் செய்ய மாட்டோம். இங்கே ரெண்டு ஒன்று தான் செய்யும்.
ஆ, ரெண்டு மூணு பேரும் செய்யணும், எல்லாரும் செய்ய மாட்டோம் அப்படி.
சரி சரி.
இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுமெண்டா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.